தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. காதல் வாழ்க்கை முதற்கொண்டு சிறியவர் முதல் பெரியவர் வரை அவரவர் வயதிற்கேற்ப என்னென்ன நன்மைகள் நடைபெறும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்துல சனி பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல யோகமான அமைப்புகள் காரணமாகவும் இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல ஒரு கவலைகள் மறையக்கூடிய ஒரு நாளுங்க. இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். எந்த வகையில இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஸ்ட்ராங்கான மன உறுதியும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களது உடல் ரீதியாக நல்ல வலிமை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அதன் மூலமாக இந்த ரெண்டு பெனிஃபிட்டும் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த தினம் உங்களுக்கு வேற லெவலில் உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாங்க. இது தவிர குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா நீங்க அது குறித்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது அது உங்களுக்கு மனதளவில் நல்ல ஊக்கத்தை தரக்கூடிய வகையில் அது சிறப்பாக அந்த சுபகாரிய முயற்சிகள் கைகூடுங்க. அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் புதிய முதலீடு நீங்க நிறைய செய்யலாங்க. ஏன்னா வியாபார ரீதியாக நீங்க ஸ்பெஷலான சில விஷயங்களை செய்து முடிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் மறைமுகமா உங்களுக்கு என்னென்ன போட்டிகள் இருக்குன்னு கூட நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதனால வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையும் நீங்க கலந்து வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்க. உங்களுக்கான முதலீடு திட்டங்கள் சிறப்பாக நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு ஈட்டித்தர காத்திருக்குங்க. நல்ல ஒரு புரிதலோடு நீங்க முதலீடு மேற்கொள்ள வேண்டும். தேவைப்பட்ட நல்ல நிபுணர்களை கலந்தாலோசித்து நீங்க முதலீடுகளை மேற்கொள்ளணுங்க. எல்லா கோணத்திலும் ஆராய்ந்து வியாபாரிகள் முதலீடுகளை மேற்கொண்டு நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இப்போது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வேலைகளை கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா உடல் வலிமை மன வலிமை ரெண்டுமே கூடக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகள் வந்து சேரும். உத்தியோக பணியில உங்களுக்கு உயர்வான சூழ்நிலை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா நீங்க கலந்துக்கலாம். உங்க வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குங்க. நல்ல லாபகரமான ஒரு நாள். நல்ல ஒரு வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கும். மேலும் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உருவாக்கக்கூடிய நாள் இன்றைய தினம். கல்வியில இருக்கக்கூடிய முன்னேற்றகரமான வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு மாணவர்களுக்கு தேடி வரும். ஆசைப்பட்ட மேற்படிப்பை இப்பொழுது நீங்கள் படிக்க முடியும். நீங்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலையை விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். நிறைய வெற்றிகளை பெற முடியுங்க. குறிப்பாக அதிகார பதவியில் இருக்கக்கூடிய சில நபர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய ஸ்பெஷலான டேலண்ட் எல்லாமே இப்பொழுது வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் தனித்தன்மையோடு செயல்பட்டு நிறைய பாராட்டுகளையும் நிறைய வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. அதனால உங்களுக்கு உத்தியோக பணிகளும் வியாபாரம் எல்லாத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான நல்ல காரணிகள் அதிகமாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதிகார பதவியில் இருக்கக்கூடிய ஆதரவு மூலமாக உங்களுக்கு கெத்தான ஒரு சூழ்நிலையும் உருவாகும். நிறைய உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது மட்டும் கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருக்கணும். ஏன்னா அரசு தொடர்பான விஷயங்களை அவசரப்பட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையாதுங்க. உங்களுடைய மகிழ்ச்சியை, உங்களுடைய வெற்றிகளை மற்றவங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக நல்ல ஒரு ஆரோக்கியமான மனநிலையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கண்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிய முதலீடு திட்டங்கள் நிறைய தேடி வரும், அதை பரிசீலனை செய்யுங்கள். ஆனா எல்லா வகையிலும் கோணத்திலும் எல்லா கோணத்திலும் நீங்க ஆராய்ந்து நல்ல பாசிபிலிட்டிஸ் என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ எல்லாத்தையும் நீங்க அனலைஸ் பண்ணி தாங்க நீங்க வந்து கண்டிப்பாக முதலீடு குறித்த வாக்குறுதிகளை கொடுக்கணும், அவசரப்படக்கூடாது. இந்த தினம் உங்க வீட்டுக்கு ஏதாவது பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு உற்சாகமான கொண்டாட்டமான மனநிலையில் இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்க அந்த மாதிரி நல்ல ஒரு பார்ட்டியில் அரேஞ்ச் பண்ணக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கு நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இந்த தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு காதல் மனநிலையில நீங்களும் உங்களது காதலரும் இருக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அதனால ஸ்பெஷலாக அதை பிளான் பண்ணுங்க. உங்கள் காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கு நீங்கள் சிறப்பாக ஏதாவது வேலைகளை செய்து இந்த தினம் நீங்கள் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக அமையறதுனால உங்களுடைய ஸ்டைலை பார்த்து மற்றவங்க இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எப்படி ரஜினி ஸ்டைலை பார்த்து எல்லாருமே வந்து அவர் ஸ்டைல் மாதிரியே பண்ண ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரி உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இந்த விதம், நேர்த்தி எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால உங்களுடைய ஸ்டைலையே அவங்க வேலையில முடிக்கிறதுக்கு முயற்சியில மேற்கொள்வாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ஒரு லீடர் மாதிரி நீங்க ஒரு முன் உதாரணமாக செயல்படக்கூடிய வாய்ப்புல இருக்க நண்பர்களே. உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்குது அப்படின்னா அதை கரெக்டான வகையில் நீங்க செலவு பண்ணணும். உங்க ஓய்வை கரெக்டாக நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. இன்று இல்லைன்னா நீங்க வாழ்க்கையில பின்தங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால ஓய்வு நேரத்துல உங்களுக்கான ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்வதற்கு நீங்க பிளான் பண்ணுங்க. அதை பெஸ்ட்டா எப்படி யூஸ் பண்ணுமோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் உங்க பெற்றோர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில மேலும் மேலும் நல்ல சிறப்பினை அடையக்கூடிய நல்ல தருணங்கள் இப்பொழுது வந்து சேர்ந்துள்ளது. எனவே உங்களது இல்லற வாழ்க்கையானது மிகச்சிறப்பான நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். உங்க மகிழ்ச்சியான தருணங்களை உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். புதிய டெக்னிக், புதிய திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய சூழல் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வரும். உங்க டெக்னிக்கை பயன்படுத்தி உங்க திறமைகளை வெளிக்காட்டி நல்ல பரிசுகளை பெற்று நல்ல உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக அமைய பெற்றதுனால வெற்றிகரமாக நாளாக இன்றைய தினம் மாற்றிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. குடும்பத்துல ஏதாவது சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடத்துங்க, தயக்கம் வேண்டாம். உடன் பிறந்தவர்கள்லாம் உங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு ஊதிய உயர்வு அல்லது ப்ரமோஷன்ஸ் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. நல்ல ஒரு செல்வாக்கான புகழ்மிக்க ஒரு நாளுங்க. சமுதாய பணியிலும் உங்களுக்கு புகழ் கூடும். உங்களது வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதிகார பதவியில் இருக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் அது மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகளாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள்கள் கவலைகள் நீங்கும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல திருப்புமுனை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையும். சில மிகப்பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆதரவு உங்களுக்கு ஆதாயம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டோட குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கலாம். சந்தோஷம் உண்டுங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல திருப்பங்கள் நிறைந்த நாள், ஆதாயம் பெருகும் நாள். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க தனித்தன்மையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க டெக்னிக்கை உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அதனால மற்றவங்க ஈஸியாக இம்ப்ரெஸ் ஆவாங்க. உங்களுக்கு உத்தியோகத்திலும் நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை அதன் மூலமாக ஏற்படும். பாராட்டுகள் வெகுமதிகள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களை ஈடுபடுவது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக செயல்படுங்க, நிதானித்து செயல்படுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.